முருகன் நம்முடைய வழிபாட்டை ஏற்றுக்கொள்கிறாரா இல்லையா என்ற கேள்வி பக்தனின் மனதில் எப்போதும் தோன்றும். உண்மையில் அவர் கருணை பெருகும் தெய்வம், நம் பக்தியை எப்போதும் ஏற்றுக்கொள்வார். ஆனால் அவர் அருளும் ஏற்றுக்கொண்டதற்கான அறிகுறிகளும் நம் வாழ்க்கையில் பலவிதமாக வெளிப்படும். அவை ஒவ்வொன்றையும் விரிவாக பார்ப்போம். மன அமைதி, சாந்தம். முதலில் உன் உள்ளம்தான் மாற்றமடையும். வழக்கமாக உன்னை சஞ்சலப்படுத்தும் விஷயங்களும் உன்னை குலைக்காமல் போகும். எந்த சிக்கலான சூழ்நிலையிலும் உள்ளம் அமைதியாயிருக்கும். அது முருகன் உன் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டதற்கான மிக தெளிவான அறிகுறி. ஆன்ம நம்பிக்கை, உள்ளுறுதி. நான் மட்டுமில்லை, முருகன் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை உன்னுள் வேரூன்றும். எதையும் எதிர்கொள்ளும் தைரியம் பிறக்கும். இந்த ஆன்ம நம்பிக்கைதான் பக்தியின் பலனாக முருகன் அருளும் பரிசு. தடைகள் தானாக நீங்குதல். நீண்ட நாட்களாக தள்ளிப்போகும் காரியங்கள், தடைப்பட்ட வாய்ப்புகள் திடீரென சுலபமாகும். சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட உன் கவனத்திற்கு வராமல் தீர்ந்துவிடும். வாழ்க்கையில் சிரமம் குறைந்து வழி திறக்கும் போது முருகன் அருள் உனக்குள் வேலை செய்கிறார் என்று தெரிந்து கொள்ளலாம். அறிவு வெளிச்சம், தெளிவு. குழப்பம் இருக்கும் இடத்தில் திடீரென தெளிவு வரும். எந்த வழியை தேர்வு செய்ய வேண்டும் என்ற இடத்தில் உன் மனம் தானாக சரியான முடிவை நோக்கி செலுத்தப்படும். முருகன் ஞானபந்தமாக இருப்பதால் அறிவு வளர்தல் அவரது அருளின் உறுதியான அடையாளம். பக்தி தன்னாலே பெருகுதல். முருகன் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டால் உனக்கு அவர் மேல் ஈர்ப்பு அதிகரிக்கும். தேவையில்லாமல் கூட உன் மனதில் ஓம் சரவணபவா என்ற ஜெபம் ஓடிக்கொண்டே இருக்கும். கண்கள் மயிலையும் வேலையும் கண்டாலே உள்ளத்தில் ஆனந்தம் பெருகும். உடல் மன ஆற்றல். உடலில் சோர்வு இருந்தாலும் உள்ளத்தில் புதிதாய் ஒரு சக்தி பாயும். சிந்தனைக்கும் உழைப்பிற்கும் ஒரு புதிய ஆற்றல் கிடைக்கும். பக்தனின் உடல், மனம், ஆன்மா அனைத்தையும் ஒருங்கிணைத்து சக்தி தருவது முருகன் அருள். கனவில் அருள் குறி. சில நேரங்களில் முருகன் கனவில் தரிசனம் தருவார். அவர் வேலாகவோ மயிலாகவோ சிவபெருமான் பார்வதி தேவியுடன் கூடிய குடும்பமாகவோ தோன்றுவார். சில சமயம் ஒரு சின்ன குரல் கூட உன் உள்ளத்தில் வழிகாட்டும். கனவில் வரும் தெய்வீக அருள் குறி நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வழிபாட்டின் சான்று. சந்தோஷ தரும் சம்பவங்கள். அதிர்ச்சி அளிக்கும் விதமாக நல்ல செய்திகள் வரும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் உனக்கு வாய்ப்பு தரும். நல்ல மனுஷர்கள் உன் வாழ்க்கையில் நுழைவார்கள். இவை அனைத்தும் முருகன் அருளின் வெளிப்பாடு. உள்ள தூய்மை. முருகன் வழிபாட்டின் மிகப்பெரிய பலன் உள்ளம் சுத்தமாவது. பொறாமை, கோபம், பேராசை குறையும். அன்பு, கருணை, பக்தி அதிகரிக்கும். பக்தனின் உள்ளம் குழந்தை போன்ற தூய்மையுடன் இருக்கும். வெளிப்படும் தெய்வீக சின்னங்கள். சில நேரங்களில் தற்செயலாக முருகன் சின்னங்கள் உன் கண்களில் படும். மயில் இறகு, வேல் சின்னம், சரவணபவா என்று எழுதப்பட்ட வாகனம், முருகன் கோயில் மணி ஓசை, இவையெல்லாம் அருள் குறிகள். பக்தனின் வாழ்க்கை மாற்றம் மிக முக்கியமான அறிகுறி. வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படுவது. சோம்பேறித்தனம் மறைந்து உழைப்பு தீ வளர்வது, தவறான பாதையில் செல்லாமல் தானாக நல்ல பாதையில் திரும்புவது, பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிப்பது, இவையெல்லாம் முருகன் அருள் உறுதியாக படிந்திருப்பதற்கான சான்றுகள்.